ட்விட்டரில், அதாவது எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்ட முதல் பதிவு எது தெரியுமா? ட்விட்டர் என முன்பு அழைக்கப்பட்ட எக்ஸ் சமூக வலைதளம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மார்ச்சில் தொடங்கப்பட்டது. அதை Jack Dorsey, Biz Stone, Evan Williams கூட்டாக தொடங்கினர். மார்ச் மாதம் இருபத்தோராம் திகதி இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் இருக்கும் வேளை ஜாக் டோர்சி தனது ட்விட்டர் பக்கத்தை வடிவமைத்து முதன் முதலில் just setting up my Twitter என பதிவிட்டார். இதுவே ட்விட்டர் பக்கத்தில் முதன் முதலில் வெளியிடப்பட்ட பதிவாகும். மில்லியன் என்பதற்கு எம் என்று எழுத்தும் பில்லியன் என்பதற்கு பி என்ற எழுத்தும் குறியீடாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஆயிரம் என்ற எண்ணிற்கு மட்டும் டிக்கு பதிலாக கே என்ற எழுத்து ஏன் பயன்படுத்துகின்றார்கள் தெரியுமா? மேற்கத்திய நாடுகள் கிரேக்க மற்றும் ரோமன் கலாச்சார தாக்கம் கொண்டவை. அதிலிருந்துதான் இந்த கே என்ற எழுத்து பயன்பாட்டுக்கு வந்தது. கே என்பது கிரேக்க மொழியில் கிலோ என்ற ஆயிரத்தை குறிக்கும்.